ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் தொன்னூற்றி இரண்டு, இயேசுவின் பரிவுள்ளம் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வரை. போதிப்பதற்காக இயேசு சில குழுக்களை ஏற்படுத்தினார். அநேக கிராம மக்கள் இந்த குழுக்களை பின் சென்றனர். அந்த போதக குழுக்கள் உடல் நலமாய் இருந்தவர்களுக்கு போதித்து நோயாய் இருந்தவர்களை இயேசுவிடம் கொண்டு சென்றார்கள். ராயப்பரின் குழுதான் கடைசியாக சென்று சேர்ந்தது. ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, முடித்து விட்டோம், ஆனால் பல குழுக்கள் தேவை, நீரே பாரும், வெப்பத்தினால் அதிக தூரம் நடக்க முடியவில்லை, எங்களால் என்ன செய்ய முடிகிறது? எவ்வளவு கூடுதலாக செய்ய வேண்டுமோ அவ்வளவு கூடுதலாக உலகம் விரிவடைவது போல் இருக்கிறது. ஊர்கள் சிதறி கிடக்கின்றன, தூரங்கள் கூடுகின்றன. கலிலேயா இவ்வளவு பெரிதாய் இருக்கும் என்று நான் உணரவில்லை. நாம் கலிலேயாவின் ஒரு ஓரத்தில் இருக்கிறோம், ஒரு ஓரம்தான். அப்படி இருந்தும் அங்கேயே போதித்து முடியவில்லை. அவ்வளவு பரந்திருக்கிறது. உம்மை தேவைப்படுகிறவர்களும் உம்மை தேடுகிறவர்களும் அவ்வளவு பெருந்தொகையாய் இருக்கிறார்கள் என்றார். யூதா ததேயு பேதுருவை பார்த்து, உலகம் விரிவடைவதில்லை, நம் ஆண்டவரை பற்றிய அறிவே பரந்து கொண்டிருக்கிறது என்றார். செபதேயுவின் யாக்கோபு மற்ற சீடர்களை பார்த்து, அது உண்மைதானே, பாருங்கள் எத்தனை மக்கள், அநேகர் இன்று காலை முதலே நம் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். வெப்பம் மிக கூடுதலாய் இருந்த சமயம் ஒரு புதர் காட்டில் தங்கினோம். இப்போது சாயங்காலம் ஆக போகிற வேளையில் கூட நடக்க கஷ்டமாய் இருக்கிறது.
பாவம் இந்த ஜனங்கள், நம்மை விட அவர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து அதிக தொலைவில் இருக்கிறார்கள். நம் அலுவல் இப்படி கூடிக்கொண்டே போகுமானால் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று எனக்கு தெரியவில்லை என்றார். பிலவேந்திரர் மற்ற சீடர்களிடம், திஸ்ரி மாதம் இடையர்கள் வந்து விடுவார்கள் என்று அவர்களை ஊக்கப்படுத்தினார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆமாம், இடையர்கள் அழகான சீடர்கள் தான். அவர்கள் இயேசுவே இரட்சகர், அவர் அதோ அங்கிருக்கிறார் என்று மட்டுமே சொல்வார்கள், வேறெதுவும் இல்லை. ஆயினும் ஆண்டவரை எங்கே காணலாம் என்றாவது ஜனங்களுக்கு தெரியும். இப்போது என்னவென்றால், நாம் இங்கே வந்தால் அவர்களும் இங்கு வருகிறார்கள். அவர்கள் இங்கு வரும்போது நாம் அங்கே செல்கிறோம். அவர்கள் நம் பின்னால் ஓட வேண்டி இருக்கிறது. விசேஷமாக குழந்தைகளும் நோயாளிகளும் இருக்கும் போது அது அவ்வளவு நன்றாக இல்லை என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, ராயப்பா, நீ சொல்வது சரிதான். இந்த ஆன்மாக்களுக்காகவும் இம்மக்களுக்காகவும் நானும் வருந்துகிறேன். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இவர்களில் அநேகர் என்னை கண்டுகொள்ள முடியாமல் இருப்பது நிவர்த்தி செய்ய இயலாத துர்பாக்கியமாக இருக்கக்கூடும். பாருங்கள், என்னுடைய சத்தியத்தை பற்றி உறுதி இல்லாதவர்கள் எவ்வளவு களைப்புற்றும் கலக்கமுற்றும் காணப்படுகிறார்கள். என்னுடைய வார்த்தையை உண்டவர்கள் அதற்கு எவ்வளவு பசியோடு இருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் இல்லாமல் அவர்களால் இருக்க முடியவில்லை. வேறு எந்த வார்த்தையும் அவர்களுக்கு திருப்தி அளிப்பதும் இல்லை. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் இருக்கிறார்கள். தங்களை வழிநடத்தி மேய்ச்சல் அளிக்கிற யாரும் இல்லாமல் அலைந்து திரிகிறார்கள். அவர்களை நான் கவனித்துக் கொள்வேன். ஆனால் நீங்கள் உங்களின் எல்லா ஆன்மீக தார்மீக உடல் பலத்துடனும் எனக்கு உதவ வேண்டும். இனிமேல் நீங்கள் பெரிய குழுக்களாய் போக வேண்டியதில்லை. இருவர் இருவராய் செல்லுங்கள். இருக்கிறவர்களில் நல்ல சீடர்களையும் இருவர் இருவராய் அனுப்புவோம். ஏனென்றால் அறுவடை உண்மையாகவே அதிகமாய் இருக்கிறது. ஓ, கோடை காலத்தில் நான் உங்களை இந்த பெரிய அலுவலுக்கு ஆயத்தம் செய்வேன். தாமுஸ் மாதத்தில் ஈசாக் தன்னிடமுள்ள சிறந்த சீடருடன் நம்முடன் சேர்ந்து கொள்வான். உங்களை நான் தயாரிப்பேன். அப்படியும் நீங்கள் போதுமானவர்களாய் இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் அறுவடை உண்மையாகவே அதிகமாய் இருக்கிறது, வேலை ஆட்களோ கொஞ்ச பேராய் இருக்கிறீர்கள். ஆதலால் அறுவடையின் ஆண்டவர் அநேக வேலை ஆட்களை அனுப்பும்படி மன்றாடுங்கள் என்றார். யாக்கோபு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, அப்படியே செய்கிறோம். ஆனால் உம்மை தேடி வருகிறவர்களின் விஷயத்தில் அது அதிக மாறுதல்களை ஏற்படுத்தாது என்றார். இயேசு யாக்கோபை பார்த்து, ஏன் சகோதரா என்று கேட்டார். யாக்கோபு இயேசுவை பார்த்து, ஏனென்றால் அவர்கள் போதனையையும் வாழ்வின் வார்த்தைகளையும் மட்டும் தேடி வரவில்லை. அவர்கள் குணப்படுத்தப்பட விரும்புகிறார்கள். மேலும் தங்கள் இடுக்கண் அனைத்திலும் துணையையும் உதவியையும் தேடுகிறார்கள். சாத்தானால் அல்லது வாழ்க்கையால் தங்களின் மேல் இயல்பிலும் கீழ் இயல்பிலும் ஏற்பட்டுள்ள குறைபாடுகள் அனைத்தும் களையப்பட விரும்புகிறார்கள். அதை நீர் மாத்திரமே செய்ய முடியும். ஏனென்றால் வல்லமை உம்முடையதாய் இருக்கிறது என்றார். இயேசு சீடர்களை பார்த்து, என்னுடன் ஒன்றாய் இருக்கிறவர்கள் நான் செய்கிறவர்களை தாங்களும் செய்வார்கள். அதனால் எளியவர்கள் தங்கள் எல்லா நிர்பாக்கியங்களிலும் உதவி பெறுவார்கள். ஆனால் அதை செய்வதற்கு தேவையானது இன்னும் உங்களிடம் இல்லை. உங்களையே மேற்கொள்ளவும் உங்கள் மனித தன்மையை மிதிக்கவும் முயற்சி செய்யுங்கள். அதனால் உங்கள் ஞான பொருள் வெற்றி பெற செய்யுங்கள். என்னுடைய வார்த்தைகளை மட்டுமல்ல, அதன் ஞான பொருளை உட்கொள்ளுங்கள். அதாவது அதன் வழியாக உங்களையே அர்ச்சித்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் அனைத்தையும் செய்யக்கூடியவர்கள் ஆவீர்கள் என்றார்.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் தொன்னூற்றி இரண்டு இயேசுவின் பரிவுள்ளம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.